கன்னியாகுமரியில் பிறந்து வளர்ந்து இங்கேயே மூன்று உணவு கடைகள், மூன்று விடுதிகள் நடத்தி வருகின்ற நண்பர் மைக்கேல்ராஜ் என் பதிவுகளின் முதன்மை வாசகர்களுள் ஒருவர். அவர் என் பதிவுகளை பற்றி அஹ், சில கருத்துக்களை கூறுகிறார்.
அண்ணன் அருணகிரியின் கருத்துக்களை நான் ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ப- வாசித்து வருகின்றேன்.
ம்.
ஒரு முறை திரும்ப திரும்ப அவங்க அஹ், என்ன எல்லாரும் என்னுடன் பேச வேண்டும் பேச வேண்டும்னு சொல்ல சொல்ல எனக்கு அது அதிகமாக நான் யாரிடம் அதிகமாக மிங்கிள் ஆக மாட்டேன்.
இதிலே பாருங்க.
அண்ணன் சொன்னதை வச்சு அப்ப என்ன சொல்லுவோம்ன்ட்டு சொல்லுவார் பார்ப்போம், தைரியமாக பேசினேன். பேசி அடுத்த நிமிடமே அதை அவங்க தளத்தில் ப- அஹ், பக்கத்தில் பதிந்து விட்டார்கள். அஹ், அண்ணனை பொறுத்தவரை மிகச்சிறந்த பகுத்தறிவுவாதி. கடவுள் நம்பிக்கை சுத்தமாக கிடையாது. எனக்கும் ஆஹ், கொஞ்சம் சின்ன சின்ன சந்தேகம் வந்து அண்ணனுடைய கருத்துக்களை படித்து படித்து கடவுள் நம்பிக்கை முழுதுமாக அற்று போய்விட்டது. அதனால் நான் அண்ணனை ஒரு ரோல் மாடலாகவே கருதுகிறேன்.
ஆ, சரி, நீங்கள் அடுத்து பயண திட்டம் என்ன? எங்கேயோ வெளியே போண்டாம உங்கள் வாழ்க்கை எங்கேயோ ஓடிச்சுங்க.
என்னுடைய முதல் பயணம் அண்ணன் சொன்ன மாதிரி தாய்லாந்து தான் பிளான் பண்ணி இருக்கிறேன். நண்பர்களை சேர்த்து கொண்டு இருக்கிறேன். இன்னும் இந்த ஒரு வருடத்துக்குள் நான் கண்டிப்பாக சென்று வருவேன்.
நன்றி, மகிழ்ச்சி.